Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான ராசி பலன்களை, பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நிறைய சுபிட்சங்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள்ல முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கு மன உறுதி வேண்டும். ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சுபிட்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 9 குடையவனும் 10 குடையவனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மிகச்சிறப்பான வகையில் 4ஆம் இடத்துல 4 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு புதிய பாதை ஒன்றை புலப்படக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீங்க. வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஒரு பணி நிரந்தரம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய அல்லது அதை கட்டுவது குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை செட்டில் ஆகும் தருணம் இது. இன்றைய தினம் உங்களது மனதில் உற்சாகம், மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வகையில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளுங்க, மகிழ்ச்சியான நாள். சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் வளர்ச்சியில இருக்கக்கூடிய தொல்லைகள் உங்களுக்கு அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தொழில் மூலமாக நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் வெற்றிகளை பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் உதவி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே உற்சாகமாக இருப்பீங்க. வருமானம் பெருகும் நாள் இன்றைய தினம். நீங்கள் தொட்ட காரியங்கள் பெரும்பாலானவை சிறப்பாக வெற்றியாக பெறும் என்பதால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகங்க. அது சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மற்றவங்க கருத்துக்களுக்கும் நீங்க கொஞ்சம் காது கொடுத்து மதிப்பளித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய சுய மேம்பாட்டு திட்டங்களில் உங்க சக்தியை நீங்க செலவழிச்சிங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். இந்த தினம் உங்க தாய் வழி தரப்பிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. ஒருவேளை தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான தேவையில்லாத மோதல்களுக்கும் இடம் தராமல் எல்லாரிடமும் சுமூகமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உண்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய தருணங்கள் கண்டிப்பாக வரும். எனவே காதல் வாழ்க்கைக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவது உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளை எதிர்பார்த்த அங்கீகாரம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க இந்த அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும், இந்த மாதிரி வெகுமதியெல்லாம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இப்போ தள்ளி போறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது விரும்பும் பாடலை கேட்கலாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இனிமை கூடும் நாள், மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கேஸ் கலராக லைட் ப்ளூ கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண்ணு பார்த்தீங்கன்னா நம்பர் 7 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க.
7ஆம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பொழுது நமது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகளுக்கு உண்டான நல்ல பாராட்டுகளை கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு மதிப்பளித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. எனவே மற்றவங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க, உங்க பேச்சுக்களுக்கு மதிப்பு கொடுங்க. முயற்சிக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்குங்க. மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். சாதுரியமாக சில செயல்களின் மூலமாக நீங்கள் உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே சாதுரியமாக விவேகமாக செயல்படுவீங்க. அது இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய உதவிகரமாக அமையும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க. காரிய வெற்றிகள் அதிகம். எனவே நிறைய காரியங்களை முயற்சி பண்ணி பாருங்க. இன்றைய தினம் வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை உங்க மனசுல இருந்து ஓடிட்டே இருக்கும். எழுத்து சார்ந்த இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனாலும் இது நீங்கிவிடும். ஒரு வெற்றிகரமான நாளாக மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு குழப்பங்களாக இருந்தது அப்படின்னா அந்த குழப்பங்கள் எல்லாமே விரைவிலே நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் அதை நினைத்து கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் ஈடுபடுவது மற்றும் பிடித்தமான பொழுதுபோக்குகளில் புத்தகங்கள் படிப்பது, பாடல் கேட்பது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. குழப்பங்கள் தீரும், மகிழ்ச்சியான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.